நம்மள ஃபோன் பண்ணி கலாய்ச்சது இவதான் 70% கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா இவளை கண்டுபிடிக்கிறதுல நமக்கு ஆர்வம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்குல்ல. ஒரு பக்கம் மனசு இவளை கண்டுபிடி கண்டுபிடின்னு சொல்லுது, இன்னொரு பக்கம் இவளை எதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லுது. ஏன் நம்ம மனசு இப்படி நம்மள போட்டு குழப்புது? ஒரு வகையில பார்த்தா இந்த விஷயத்த கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். ஒரு பொண்ணா இருந்துட்டு இந்த அளவுக்கு தைரியமா நம்மள ஃபோன் பண்ணி கலாய்க்குதுன்னா இந்த விஷயத்த நம்ம கண்டுபிடிக்கணும் தானே. ஆனா எந்த அளவுக்கு தைரியம் பாரு, நம்ம அண்ணனோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட தம்பி, க்ளோஸ் ஃப்ரெண்டோட தம்பிக்கு ஃபோன் பண்ணி நம்ம இப்படி பேசுறோம், மாட்டிக்கிட்டா பிரச்சனை ஆகும்னு தெரியாம எந்த அளவுக்கு தைரியம். சரி, நார்மலா ஃபோன் பண்ணி கலாச்சாலா போனா போயிட்டு போட்டுன்னு விட்டுறலாம். ஆனா லவ் பண்றேன் மாமா எப்பப்பப்பா எப்படிலாம் பேசுனா, இந்த விஷயம் இஷ்யூ ஆகும்னு தெரிஞ்சும் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசியிருக்கா. அப்ப இவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். இவளுக்கே இவ்வளவு திமிரு இருக்கும்போது நமக்கு இதுல கொஞ்சம் கூடவா இருக்க கூடாது? சரி, நம்ம அவளை திட்டினோம், அதுக்கு அவ நம்மள திருப்பி திட்டி இருக்கணும். அது இல்லையா, போன் பண்ணி ஏதோ கலாச்சா அதோட விட வேண்டியது தானே. அது என்ன லவ் மாமா? இதை இப்படியே விட்டுட்டோம், அவ அவ போன் பண்ணி நம்மள கலாய்க்க ஆரம்பிச்சிருவா. இத ஒண்ணுல ரெண்டு பாத்துடணும்.
நம்ம சித்தப்புக்கு என்னாச்சு? வந்த நேரத்துல இருந்து பலமா திங்க் பண்ணிட்டே இருக்குது. என்னன்னு கேட்டுருவோம். என்ன சித்தப்பு, பயங்கரமான திங்கிங்ல இருக்க போலயே. ஏன் சித்தப்பு, என்ன போன் வரலையேன்னு திங்கிங்ல இருக்கியோ?
கம்முன்னு இருன.
நான் கம்முன்னு தான் சித்தப்பு இருக்கேன். ஆனா நீ கம்முன்னு இருக்க மாதிரி தெரியலையே. அடுத்த விசேஷத்தை போட்டுருவ போலயே.
குட்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு குட்டி.
சரி சரி, நான் அமைதியா இருக்கேன். நீ ஏதோ அப்செட்ல இருக்க போல. இன்னைக்கு நீ ஃபார்ம்ல இல்ல சித்தப்பு. சரி நான் எழுதுறேன். இந்த அசைன்மெண்ட்டை வேற கொடுத்து சாவடிக்கிறாங்க.
குட்டி.
என்ன சித்தப்பு?
இல்ல, உன்கிட்ட ஒண்ணு கேக்கட்டுமா?
என்கிட்டயே சித்தப்பு? அவ்வளோ பெரிய ஆளாயிட்டேனா நானு?
பெரிய ஆளாலாம் ஆவல, சின்ன ஆளுதான். இருந்தாலும் நான் சொல்றதை கேட்டுட்டு உன் மைண்ட்ல என்ன தோணுதோ அதை மட்டும் சொல்லலாம்.
சரி சரி கேளு சித்தப்பு, நான் சொல்றேன்.
ஆ கேக்குறேன்னு. ஆ குட்டி, பழி வாங்கணும்னா எப்படி வேணாலும் பழி வாங்கலாமோ?
யோ சித்தப்பு, மொத முதல்ல ஐடியா கேட்க வர, மொத ஐடியாவை எவ்வளவு பெரிய கிரிமினலா கேக்குற பத்தியா?
ஐயோ குட்டி, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றோம்னு வச்சுக்கோங்க, அத எந்த வழியில நானும் எடுத்து சொல்லலாமா?
சித்தப்பு, நீ கேக்குறதெல்லாம் சரிதான். ஆனா எந்த மாதிரியான தப்பு எந்த மாதிரி எடுத்து சொல்றாங்கன்னு முதல்ல சொல்லு. என் அறிவு கேட்டுச்சுன்னா நான் சொல்றேன்.
இல்ல குட்டி, ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்கள தப்பா பேசுறாங்களா, அத ஒருத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்களா, அந்த ஒருத்தவங்களை திருத்துறதுக்கு ஒருத்தவங்க என்ன மெத்தட் வேணாலும் யூஸ் பண்ணலாமா குட்டி?
சித்தப்பா, அந்த ஒருத்தவங்க யாரு?
குட்டி, அந்த ஒருத்தவங்களை பத்தி மட்டும் நீ கேட்க கூடாது. ஒருத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, அந்த ஒருத்தவங்கள இன்னொருத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஒருத்தவங்க இந்த ஒருத்தவங்களை திருத்துறதுக்கு என்ன மெத்தட் வேணாலும் கையில எடுக்கலாமா?
யோ சித்தப்பே.
குட்டி,
நான் இங்க அசைன்மெண்டே புரியாம எழுதிட்டு இருக்கேன். இதுல என்கிட்ட கர்த்தரை பத்தி கேக்குற மாதிரி ஒருத்தரை பத்தி கேட்டுட்டு இருக்க. ஏதாவது வர வழியில சர்ச்சுக்கு போயிட்டு வந்தியா சித்தப்பு?
ஏ குட்டி, சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வரல.
அப்புறம் கர்த்தர் கர்த்தர்ங்கற?
ஏ குட்டி, அது கர்த்தர் இல்ல, ஒருத்தர். குட்டி, நான் சொல்றது உனக்கு ஒழுங்கா புரியலன்னு நினைக்கிறேன். மறுபடியும் கேளு, இதை ஒழுங்கா புரிஞ்சுக்கோ. என்ன
சித்தப்பு, புரியுற மாதிரி சொன்னா புரியதான் போறேன். ஆனா நீ சொல்றது எனக்கு புரியுற மாதிரி தெரியலையே. நீ தான் கர்த்தரு ஒருத்தருங்கற, அதுல எந்த ஒருத்தருன்னு தான் சொல்ல மாட்டா.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். குட்டி, உனக்கு விளக்கமா சொன்னாதான் புரியும். என் கையில ரெண்டு பெண் இருக்குதா? வலது கையில இருக்குது ஒருத்தவங்க, இடது கையில இருக்குது இன்னொருத்தவங்க.
சரி.
இந்த வலது கையில இருக்க ஒருத்தவங்க ஒரு தப்பு பண்றாங்க.
சரி, ஆனா என்ன சித்தப்பு தப்பு பண்ணாங்க?
அது உனக்கு தேவையில்லை, நான் சொல்றது மட்டும் கேளு.
அப்போ நீ தான் அந்த வலது கையில இருக்கதா நான் நினைச்சுக்கிறேன். என்ன சித்தப்பு?
ஏய், அது எப்படி சொல்ற வலது கையில இருக்கிறது நானா நினைச்சுப்பேனே?
இல்ல சித்தப்பு, என்ன தப்புன்னு சொல்ல மாட்டேல்ல, அப்ப நீ தானே?
குட்டி, முதல்ல வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு.
யோ சித்தப்பு, வயசுக்கு தகுந்த மாதிரி நீ நியாயம் கேட்க வரல, அப்புறம் என்ன வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு, வாய்க்கு தகுந்த மாதிரி பேசுங்கிற?
கடவுளே, இந்த விஷயத்தால மொத்தம் மான மரியாதை எல்லாம் போகுது. சரி சரி, நான் சொல்றது காதுல வாங்க குட்டி.
வாங்கிட்டு தான் சித்தப்பு இருக்கேன், நீ சொல்லு.
அது குட்டி, இந்த வலது கையில இருக்க ஒருத்தவங்க இடது கையில இருக்க ஒருத்தவங்களை புரியாம தப்பு பண்ணிட்டாங்க. அந்த தப்ப திருத்துறதுக்காக இடது கையில இருக்க ஒருத்தவங்க வலது கையில இருக்க ஒருத்தவங்கள வேற வேற முறையில திருத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்போ திருத்துறதுக்கு என்ன முறை வேணாலும் எடுத்துக்கலாமா குட்டி?
சித்தப்பு, என்ன தப்பு பண்ண? அதுக்கு ஏன் அந்த பொண்ணு உன்னை திருத்தணும்?
குட்டி
மாட்டிக்கிட்ட சித்தப்பு.
குட்டி, நான் அந்த ஒருத்தவங்களை பத்தி தானே கேட்டேன்.
அந்த ஒருத்தர் நீ தானே சித்தப்பா. இதுல என்ன பெருசா டவுட் கேக்குற? நீ என்ன தப்பு பண்ண? உன்னை திருத்துறதுக்காக அந்த பிள்ளை போன் அடிக்குது.
இத பாரு, நீ அசைன்மெண்ட் தானே எழுத போன, சரி எழுது.
மழுப்புறதெல்லாம் பார்த்தா உண்மையாலுமே நீ தானா சித்தப்பு?
இல்ல குட்டி, நான் கிடையாது குட்டி, நான் தான் சொல்றேன்ல குட்டி, அது ஃப்ரெண்டு குட்டி.
ஃப்ரெண்டா? அப்ப அந்த ஃப்ரெண்டு பேர் என்ன?
அது எனக்கு தெரியாதே.
அது எப்படி சித்தப்பு ஃப்ரெண்ட் பேரு தெரியாம இருக்கும்? சரி சித்தப்பு, உன்னை பார்த்தாலும் பாவமா இருக்கு. இதுக்கு மேல நான் கேள்வி எழுப்பல, இத மட்டும் கேட்டுறேன். அந்த வலது கையில இருக்க ஒருத்தவங்க இடது கையில ஒருத்தவங்க எல்லாம் திருத்துறதுக்கு போறாங்க. அதை திருத்துறதுக்கு அவங்க என்ன மெத்தட் வேணாலும் கையில எடுத்துக்கலாமா நீ கேக்குற, அப்படிதானே?
அப்படிதான். ஒரடியா கேள்வி புரிஞ்சிருச்சு போல, பதில் சொல்லு.
அது வந்து சித்தப்பா, ஆடுற மாட்டா ஆடி கறக்கணும்.
குட்டி, இது இப்படி வராத.
சித்தப்பு, நீ கேக்குற கேள்விக்கு பதில் வேணும்னா நான் சொல்றதை மட்டும் கேளு.
சரி சொல்லு.
சித்தப்பு, ஆடுற மாட்டா ஆடி திருத்தணும், பாடுற மாட்டா பாடி திருத்தணும், அடிக்கிற மாட்டா அடிச்சுதான் திருத்தணும். எனக்கு தெரிஞ்சு நீ மூணாவது கேட்டகரியில தான் இருப்ப. அதனாலதான் அந்த புள்ள உன்னை அடிச்சு திருத்தலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். அதனால எப்படி அடி வாங்கணும், என்ன மெத்தட்ல அடி வாங்கணும் அப்படிங்கறத மட்டும் நீ முடிவு பண்ணிக்கோ.
ஏய் குட்டி, எங்கேயாவது அண்ணன் பொண்ணு மாதிரியா பேசுற?
யோ சித்தப்பு, நீ மட்டும் என்ன சித்தப்பா மாதிரியா பேசுற? கேட்க வந்த நியாயத்துக்கு இப்படிதான் பதில் சொல்ல முடியும்.
பெரிய பதில சொல்லிட்டான். நான் போய் ஜெமினி கிட்டயே கேக்குறேன், அதுவே சொல்லும் எது நியாயம் எது தர்மம்னு.
யோ சித்தப்பு, நீ ஜெமினி இல்ல, ஜெமினி கணேசனையும் எழுப்பி கேட்டாலும் உன் மேலதான் தப்புன்னு சொல்லுவாரு. போயா.
இந்த பேரு குட்டி, போகும்போது ஒப்பங்கிட்ட போட்டு விட்டு போறேன்.
எங்க அப்பா கிட்டயா? அந்த ஆளே எங்க அம்மா பாட்டி கிட்ட கோத்து விட்டு திட்டு வாங்கிட்டு நிக்காரு. இதுல என்ன போய் எங்க சித்தப்பு கோத்து விட போற? போ போ.
குட்டி, என்னதான் இருந்தாலும் மரியாதை முக்கியம் குட்டி.
ஓ அப்படியா? அப்போ அந்த ஒருத்தர் ஒருத்தர் ஸ்டோரிய போய் நான் மித்ரன் சித்தப்பா கிட்ட சொல்லவா?
அம்மா குலதெய்வமே, நீ முதல்ல அசைன்மெண்ட் எழுதுமா, உன் கதைக்கே நான் வரல.
ஏ சித்தப்பு பயந்து எங்க ஓடுற? இங்க வா.
அம்மா தாயே, முதல்ல உன் வேலையை பாரு. இந்த குட்டி கிட்ட கதை கேட்டதுக்கு நம்ம சும்மாவே இருந்திருக்கலாம். ஒருவேளை குட்டி சொல்ற மாதிரி இந்த மெத்தட்ல தான் திருத்த முடியும்னு நினைச்சு இந்த மெத்தட்ல திருத்திருப்பாளோ? அப்படியே திருத்தனாலும் அவ எதுக்கு என்ன திருத்தணும்னு முடிவெடுக்கணும்? அவ அப்படி முடிவெடுக்க தேவையில்லையே. ஏதோ நம்ம அவளை இன்சல்ட் பண்ணோம், அதுக்கு பதில் அவ நம்மள பண்ணிட்டா, அதுக்கு இப்படி முடிவெடுக்கணுமா? சரி, ஏதோ பண்ணாலும் நம்ம அவளை இன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவ நம்மள ரிட்டர்ன் பண்ணிட்டா, அப்புறமாவது ஃபோன் பண்ணி இன்சல்ட் பண்றதை விட்டுருக்கலாம்ல, ஏன் அவ கண்டினியூ பண்ணா? சரி, நம்ம எதுக்கு குழம்பிக்கிட்டு, ஒருவேளை அவகிட்ட நார்மலா பேசி பார்ப்போம் என்ன ரியாக்ஷன். ஹலோ.
என்ன, எதுக்கு ஃபோன் பண்ண?
இல்ல, போன் ஏதோ வரலையே அப்படிங்கறதால நான் ஃபோன் பண்ணேன்.
ஏன் ஃபோன் வரலன்னா நீங்க ஃபோன் பண்ணணுமா?
இல்ல இல்ல, எக்ஸாம்லாம் போயிட்டு இருக்கு, ஆல் the best சொல்லிட்டு சரி அப்படியே எக்ஸாம் எப்படி எழுதுனேன்னு கேக்குறதுக்கு தான்.
எதுக்கு? நான் எக்ஸாம் ஒழுங்கா எழுதலன்னா படிக்காம போயிட்டேன்னா நீங்க பிட் எடுத்துட்டு வந்து தருவீங்களா?
வேணும்னா சொல்லு, எந்த கிளாஸ் ரூமா இருந்தாலும் பிட் எடுத்துட்டு வந்து தரேன். என்னதான் பிட் எடுத்து கொண்டு கொடுத்தாலும் அதை எழுதுறதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும்ல.
ஹலோ, முதல்ல குடுக்கறதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும்.
அதெல்லாம் கொடுத்துடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ எழுதிடுவேனா மட்டும் சொல்லு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஏன் என் ரிஜிஸ்டர் நம்பரையும் கிளாஸ் ரூமையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் யாருன்னு தெரிஞ்சுக்கவா?
ஏய், இல்லனாலும் நீ யாருன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியும்.
ஓ அப்படியா சார்? அப்போ டேலண்ட் இருந்தா கண்டுபிடிங்க.
அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் மேடம். அப்படி கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் நான் இனிமேல் காலேஜுக்கு வரணுமே.
ஏன்?
என்ன ஏன்னு கேக்குற? படிச்சதெல்லாம் போதும், ஃபாரின் கிளைண்ட போய் பாருன்னு எங்க அப்பா சொல்றாரு. அதனால ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான் இருக்கேன்.
ஆமா, படிச்சிட்டு இருக்க உன்னை எந்த ஃபாரின் கிளைண்ட் கூப்பிட்டா?
அதெல்லாம் கூப்பிடுவான். ஏன்னா நாங்க பிசினஸ் பண்றோம்ல, அந்த பிசினஸ் விஷயமா லேக்ஸ் கணக்குல லாஸ் ஆக போதான். அதனால எங்க அப்பா போய் ஃபாரின்ல போய் ஒரு சைனை போட்டு வந்துருன்னு சொல்றாரு. அதனால நான் ஃபாரின் போறேன்.
நீ சொல்ற கதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. 10 மணிக்கு காலையில பிளைட்டு. சரி, நான் ஃபாரினுக்கு போனதுக்கு அப்புறமா நீ நைட்டு டொக்கு டொக்குன்னு போன் அடிப்ப. நீ ஃபோன் பண்ண வர ரீச் ஆகாது. சரி, உன்கிட்ட சொல்லணும்ல, அதனால தான் சொல்றேன். இனிமேல் நீ என்கிட்ட ஃபோன் பேசணும்னா வாட்ஸ்அப்ல கால் பண்ணு, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல சேட் பண்ணு.
ஏய், நீ வேணும் நான் ஏன் நினைக்கணும்? உனக்கு எதுக்கு நான் ஃபோன் பண்ணணும்?
அட என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீ தான் என்ன லவ் பண்றல்ல, அப்போ மாமா வேணும்னு நினைப்பல செல்லம், அதனால தான் சொல்றேன்.
டேய், அவ்வளவுதான் உன் மரியாதை.
நீ தாண்டா என்கிட்ட அப்படி பேசுன. திடீர்னு மாமா இல்லைன்னு சொன்னா என் மனசு எப்படி ஏத்துக்கும்?
ஏய், இங்க பாரு, நீ ஓவரா பேசிட்டு இருக்க. முதல்ல போனை வை.
சரி சரி, போனை வை. இருந்தாலும் மாமா உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். நாளைக்கு காலையில 10 மணிக்கு பிளைட்டு. மாமா 10 மணிக்கு பிளைட்ல போயிட்டு பத்திரமா வந்துடுறேன். என்ன சத்தத்தை காணோம்? முத்த ஏதாவது வேணுமா செல்லம்?
ஏச்சா போனை வை.
<laughs> நம்ம இப்ப போட்ட விஷயம் கண்டிப்பா பத்திக்கும்னு நினைக்கிறேன். சரி, எப்படி பத்திக்குதுன்னு பொறுமையா பார்ப்போம்.
இவன் என்ன உளர்றா? உண்மையாலுமே மித்ரன் அண்ணன் பிஸ்னஸ் பண்றாங்க, அவங்க அப்பா பிஸ்னஸ் பண்றாங்க. ஒருவேளை ஆள் இல்லைன்னு இவனை ஃபாரினுக்கு அனுப்புறாங்களோ? இருக்கும், அவன் எங்கேயாவது போறான், நமக்கு என்ன பிரச்சனை? ஏ ஒருத்தர் சித்தப்பா நான் உளுங்க.
ஏ குட்டி, ஓவரா போறேன்ன.
அட ஒருத்தர் சித்தப்பா, ஒருத்தர் நவுளுங்க. இங்க என்னோட அசைன்மெண்டே முடிஞ்சிருச்சு, என்ன ஒருத்தர் கதை முடியல. என்ன ஒருத்தர் சித்தப்பா முன்னாடி இருந்ததை விடவும் மூஞ்சுக்கு பின்னாடி ஏதோ பெருசா ஒளிவட்டம் தெரியுதே. ஏதாவது போன் வந்துச்சோ?
வந்துச்சு.
அப்போ வந்துச்சு.
ஆ, வரல வரல
யோ ஒருத்தர் சித்தப்பா, வந்துச்சா வரலையா?
வரல.
நம்பலாமா நம்ப கூடாதா?
நம்பலாம் குட்டி, நம்பி தோல.
இருந்தாலும் நம்ப முடியல. சரி, போற போக்குல மித்ரன் சித்தப்பாவோட கதவு திறந்திருந்தா போய் சொல்லிட்டு போறேன் ஒருத்தர் கதைய.
ஐயையோ அம்மாடி கொல தெய்வமே, வா வா, உன்னை உன் ரூம் வரைக்கும் நான் டிராப் பண்றேன்.
இவ்வளவு நாள் நான் என்ன சொன்னாலும் அதுக்கேத்தாப்புல பணிஞ்சு பேசுற ஜீவா நேத்து என்கிட்ட சந்தேக கண்ணோட்டத்தோட பேசுறான். அது எப்படி இவன் சந்தேக கண்ணோட்டத்தோட பேச முடியும்? என்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தவன் திடீர்னு எப்படி மாறினா? ஒரே புடியில இப்பவே ஹாஸ்பிடலுக்கு வா, இப்பவே செக்கப் பண்ணணும்னு நிக்கிறான். இவன் பண்றதெல்லாம் பார்த்தா பயமாலாம் இருக்கு. நம்ம கன்சீவா இருக்கும்னு சொல்லி 4 மாசம் முடிஞ்சு 5வது மாசம் தொடங்க போகுது. இத்தனை நாள்ல குழந்தைய பத்தி ஒரு நாள் கூட கவலைப்படல. ஏன் செக்கப் போனியான்னு ஒரு வார்த்தை கூட அவன் கேட்டதில்ல. நேத்து வந்து வா உன்னை செக்கப்புக்கு கூட்டிட்டு போறேன்னு அளவுக்கு சொல்றானா? இவனுக்கு ஏதோ பலமா சந்தேகம் வந்திருக்கு. அது எப்படி சந்தேகம் வந்திருக்கும்? நம்ம கூட தான் இருக்கான், நம்ம வேற அடிக்கடி இவன் மண்டையை கழுவி விடுறோம். அப்படி இருக்க பட்சத்துல எப்படி இவனுக்கு சந்தேகம் வந்துச்சு? ஐயோ, இவனுக்கு சந்தேகம் வந்ததுதான் வந்துச்சு, நம்மள பைத்தியம் பிடிக்க வச்சிருவான் போலயே. இன்னைக்கு வேற கிளம்பி இரு, ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போறேன்னு வேற சொல்லியிருக்கான். இந்த பிரச்சனையில இருந்து எப்படி தப்பிக்கிறது? இவன் கிட்ட மாட்டணும், நம்மள அப்படி வெட்டி புதைச்சிருவான். இந்த நேரத்துல யார் இது நைய நையின்னு போன் அடிச்சுக்கிட்டு? ஹலோ, யாரே? சும்மா நைய நையின்னு அடிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு தடவை எடுக்கலனா விட மாட்டீங்களா? நைய நையின்னு போன் அடிச்சுட்டே இருப்பீங்களா?
சிவானி, எப்படி இருக்க?
யார் இது? ஹலோ, யார் நீங்க? சிவானி எப்படி இருக்கான்னு ஏன் பேர சொல்லி கேக்குறீங்க?
என்ன சிவானி, எப்படி இருக்கீங்கன்னு நான் கேக்குறேன், நீங்க என்னன்னா யாருன்னு கேக்குறீங்க? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன் சிவானி. ஹெல்ப் பண்ண வந்திருக்கவங்க கிட்ட யாரு என்னன்னுலாம் கேப்பீங்களா?
ஹெல்ப் பண்ண வந்திருக்கீங்களா? எனக்கு எதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்? நீங்க எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கீங்க?
இல்ல சிவானி, என்னோட எதிரி உங்களுக்கும் எதிரியா இருக்கும்போது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் தானே?
எது ஏன் எதிரி உங்க எதிரியா? எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் நீங்க யாரு, எதுக்காக எனக்கு கால் பண்ணீங்க? எனக்கு இருக்கிற பிரச்சனையில இது வேறயா?
சிவானி, பிரியா உனக்கு எதிரி தானே?
ஆமா.
அந்த பிரியா எனக்கும் எதிரி தான். நான் அவளை பழி வாங்கணும். அந்த பழி வாங்குற விஷயமா தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன். எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
ஹலோ, நீங்க யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. பிரியாவை எதிரின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா?
கரெக்ட் தான், ஒரு வார்த்தைக்காக ஹெல்ப் பண்ண முடியாதுதான். ஆனா என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்க ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. வேணும்னா ஒரு விஷயம் பண்ணலாமா? நீங்க என்ன ஹெல்ப் பண்றீங்களோ அதுக்கான அமௌண்ட்டை நான் கொடுத்துட்றேன். நீங்க அதை வாங்கிட்டு அதுக்கான ஹெல்ப்ப பண்றீங்களா? உங்க எதிரி அழிச்ச மாதிரியும் இருக்கும், உங்க கைக்கு அமௌண்ட் வந்த மாதிரியும் இருக்கும்.
பணம் தராங்களா? பிரியாவையும் அழிக்க பிளான் சொல்லி பணமும் தராங்களா? இது நல்லா இருக்கே. இருந்தாலும் இவங்களை எப்படி நம்புறது? அவங்களுக்கு நம்மள யூஸ் பண்ணிட்டு அப்புறமா பணம் தராம போயிட்டாங்கன்னா?
என்ன சிவானி, ஓகேவா?
அந்த பணத்தை என்கிட்ட எப்படி கொடுப்பீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத சிவானி. உன் அக்கௌண்ட் டீடைல்ஸ்ல இருந்து உன்னோட ஃபேமிலி டீடைல்ஸ் வரைக்கும் என்கிட்ட இருக்கு. அதனால நான் கொடுக்க வேண்டிய பணத்தை கண்டிப்பா உன் அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பி வச்சிருவேன்.
ஏன் டீடைல்ஸ் எல்லாம் இவ கிட்ட இருக்கா? யார் இவ? என் டீடைல்ஸ் மொத்தமா எடுத்து வச்சிருக்கா? சரி, நான் என்ன பண்ணணும்?
சிம்பிள் தான். நான் மித்ரன் ஆபீஸ்க்குள்ள கால் எடுத்து வைக்கணும். அதுக்கான விஷயத்த நீ பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
நேரா கிளம்பி மித்ரனோட ஆபீஸ்க்கு போங்க. அங்க உங்க ஃபியான்சி ஜீவா இருப்பார்ல, அவரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் டீல் விஷயமா ப்ராஜெக்ட் கோட் பண்ணி வச்சிருப்பாரு. அது என்ன அமௌண்ட்னு மட்டும் எனக்கு பார்த்து சொன்னா போதும். இப்பவே சொல்லணும் சிவானி.
என்னம்மா நீ எனக்கு ஹெல்ப் பண்ண வரேன்னு சொல்லிட்டு என்ன மொத்தமா போட்டு புதைச்சிருவ போலயே.
என்ன சிவானி, அப்படிலாம் ஒன்னும் ஈஸியா குழி தோண்டி புதைச்சிட முடியுமா? நீ தான் அடுத்தவங்களுக்கு குழிய தோண்டுவ. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. யாருக்கும் தெரியாம அது என்ன அமௌண்ட்னு எனக்கு நோட் பண்ணிட்டு வா. உனக்கு அடுத்தவங்களை ஏமாத்துறது சாதாரண விஷயம் தானே.
ஏய், தேவையில்லாம பேசாத என்ன. நான் உனக்கு வேணும்னு எல்லாரையும் ஏமாத்திட்டு உட்காரல.
இங்க பாருமா சிவானி, நீ வேணும்னு ஏமாத்துறியோ வேணான்னு ஏமாத்துறியோன்னுலாம் நான் பேச வரல. எனக்கு நீ இந்த ஹெல்ப்பை கரெக்டா பண்ணி ஆகணும். அதை மட்டும் தான் செய்யின்னு சொல்றேன்.
ஏய், என்ன அதிகாரமா சொன்ன மாதிரி இருக்கு? உதவி பண்றேன்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு ஏதோ அதிகாரமாலாம் பேசுற. நான் பண்ண முடியாதுன்னு சொன்னா உன்னால என்ன பண்ண முடியும்?
எல்லாம் பண்ண முடியும் சிவானி. நீ பண்ண மாட்டேன்னு சொன்னா நீ பிரெக்னண்டா இல்லைன்னு சொல்ல முடியும், ஜீவாவை ஏமாத்துறேன்னு சொல்ல முடியும், எல்லாத்தையும் சொல்லி உன் கல்யாணத்தையும் நிறுத்த முடியும்.
ஐயோ, இவ யாருன்னு தெரியலையே, என்ன விட பெரிய தில்லாலங்கடியா இருக்கா. நான் தான் மத்தவங்கள ஏமாத்தி திரியறேன்னு நினைச்சா என்ன ஏமாத்துறதுக்கு எங்கேயோ இருந்து ஒருத்தி வந்திருக்காளே. என்ன பத்தி டீடைல்ஸ் எல்லாத்தையும் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா. இவ கிட்ட இருந்து நம்மளால தப்பிக்க முடியாதோ? ஏற்கனவே இந்த ஜீவா கன்சீவா இருக்கிறத செக் பண்றேன்னு ஒரு பாடுபடுத்துறான். இதுல இவ ஒருத்தி முகம் தெரியாதவளா நம்மள போன் போட்டு மிரட்டுறா. நம்ம நிலைமை கடைசியில இப்படி ஆயி போச்சே. ஒரு வகையில பணம் கொடுக்கறான்னு சொல்றா, அந்த விஷயத்தையாவது யூஸ் பண்ணிப்போம். இவ கேட்டது என்னது? அந்த கொட்டேஷன் ஃபைலோட டீடைல்ஸ், அதை எடுத்து கொடுப்போம். என்னதான் ஜீவா மாட்டினாலும் மித்ரன் மாமா வெளியே அனுப்ப மாட்டாரு. அவங்க ஃபேமிலி அப்படிங்கறதால அனுப்ப மாட்டாரு. கண்டிப்பா பிரச்சனை வராது.
என்ன சிவானி சத்தத்தையே காணோம், பிரெக்னண்டா இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறியா? அதான் சொன்னேன்ல சிவானி, உன்னை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் என்கிட்ட இருக்கு. நான் சொல்றத பண்ணனா உன் எதிரியும் அழிஞ்சு போவா, உனக்கு தேவையான பணமும் கிடைக்கும். இல்ல மொத்தமா நடுரோட்ல போய் பிச்சை தான் எடுக்கணும்.
ஐயோ, ஹலோ, நீ சொல்றத பண்றேன்.
குட் கேர்ள், இப்பதான் நீ என் வழிக்கு கரெக்டா வந்திருக்க. இப்பவே கிளம்பு. இப்பவே போய் அந்த கொட்டேஷன் ஃபைலோட டீடைல்ஸ் எனக்கு வேணும். எடுத்துட்டு உடனடியே எனக்கு வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணு.
சரி வை. யார் இவ இந்த மிரட்டு மிரட்டுறா? பண்ணலன்னா நம்ம மொத்த குடும்பத்தையும் அழிப்பேன் வர சொல்றா. ஐயோ, இருக்க பிரச்சனையில எனக்கு இது தேவையா? இவ்வளவு நாள் சீறிட்டு கிடந்தவள இப்படி செதைச்சு உட்கார வச்சிருக்காவளே. கண்டுபிடிக்கிறேன், கூடிய சீக்கிரத்திலேயே போன்ல பேசுனது யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்.
என்ன சிவானி காலையிலே ஆபீஸ்க்கு வந்திருக்கா? நேத்து போய் பார்க்கும்போது உடம்பு சரியில்ல, காய்ச்சல், வயிறு வலின்னு சொன்னா இப்ப எப்படி ஆபீஸ்க்கு கிளம்பி வந்தா? இவளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும்தான் கிளம்ப முடியாது. போட்டுருவாள் நாடகத்தை ஆத்தாலும் மோவலும். நம்மளை தேடிதான் கேபின்குள்ள போறா. நான் அங்க இருந்தா தானே, எப்படினாலும் இங்க தானே வருவா. வா.
ஜீவா, ஜீவா ரூம்ல இல்ல, வேற எங்கேயாவது போயிருக்கானா என்ன? இதுவும் ஒரு வகையில நல்லதுதான். நம்ம தேடி வந்த டீடைல்ஸ யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போயிருவோம்.
என்ன இவ உள்ள போய் இவ்வளவு நேரம் ஆகுது? உள்ள நம்ம இல்லைன்னா வெளியே தானே வரணும். நம்ம உள்ள இல்லைன்னு தெரிஞ்சா ஒண்ணு நமக்கு கால் பண்ணணும், அப்படி இல்லையா வெளியே வரணும். இவ்வளவு நேரம் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏதோ சரியில்லாத மாதிரி மனசுக்கு தோணுதே.
எப்பாடா ஒரு வழியா தேடி வந்த டீடைல்ஸை எடுத்துட்டோம். இவ்வளவு ஈஸியா வேலை முடியும்னு நினைச்சு கூட பார்க்கல. ஜீவா உள்ள இல்லாததால ஈஸியா வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் அவகிட்ட சொல்றதுக்கு கரெக்டா இருக்கும். சரி, நம்ம கிளம்புறதுக்குள்ள ஜீவாவையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போவோம். இல்லைன்னா அவனுக்கு சந்தேகம் வந்துடும். இவன் எங்க போயிருப்பான்? ஒருவேளை கேண்டீனுக்கு போயிருப்பானோ? இருக்கும், அங்க போய் பார்க்கலாம்.
சரியில்லையே, போகும்போது ஆள் ஒரு மார்க்கமா இருந்தா வரும்போது சிரிக்கிறா. என்ன பண்ணா இவ? ஓ மேடம், சிரிப்பின் ரகசியம் இதுதானா? அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என்கிட்டயே வா. சூப்பர்ல, சரி பாத்துக்கிறேன்.
இங்க என்ன நடக்குது? இங்க சனியே ஆபீஸ்க்கு வந்துச்சு, அப்படியே எம்ட ரூம்க்குள்ள போச்சு. அதை எம்ட பார்த்துக்கிட்டு அப்படியே நின்னாரு. திரும்ப வந்ததுக்கு அப்புறமா எம்ட உள்ள ஓடி போறாரு. ஒன்னும் புரியலையே, ஏதாவது வில்லங்கமா பண்ணுதுங்களோ?
என்ன ஸ்வேதா, பலமா யோசிக்கிறீங்க போல?
ஐயோ சார், அப்படிலாம் இல்ல.
இல்ல, நான் வரும்போது ஏதோ பலமா யோசிச்சுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன். சரி ஸ்வேதா, ஒர்க்லாம் எப்படி போகுது?
ஆ நல்லா போதும் சார். சார், என் பேர்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது? இங்க ஒர்க் பண்றவங்க பேர் தெரியாமையா நான் இருக்கிறேன்?
இல்ல சார், கேட்டேன்.
அப்புறம் இந்த கீச் கீச்சுன்னு ஒரு குரல்ல ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்குமா, அந்த பொண்ணுங்க?
சார், என்னையா கேக்குறீங்க?
ஒன்னதாமா ஒன்னதான். ஒர்க்லாம் எப்படி போகுது?
ஒர்க் தானே, அது அது பாட்டுக்கு போகுது சார்.
ஜீவா!
சொல்லு சிவானி, ஏன் இப்படி கத்துற? அவன் எப்போ வந்த?
என்ன கேட்ட ஜீவா? நான் எப்ப வந்தேனா? எது நான் வந்தது உனக்கு தெரியாதா ஜீவா? நான் எப்பவும் ஆபீஸ்க்குள்ள வந்தாலே கண்டுபிடிச்சிருவேன். அப்போ இன்னைக்கு எப்படி கண்டுபிடிக்காம இருக்க?
ஏன் சிவானி, எப்பவுமே ஆபீஸ்க்குள்ள வந்தா நீ என்னதான் தேடுவ. ஆனா இன்னைக்கு நீ என்ன தேடி வந்த மாதிரி தெரியலையே, வேற எதையோ தேடி வந்த மாதிரி இருந்துச்சு.
என்ன ஜீவா, நான் உன்னை தேடி தான் உன் கேபின்குள்ள போனேன், ஆனா நீ அங்க காணுமே.
ஏன் சிவானி, என் கேபின்குள்ள என்ன பார்க்கவா போன?
என்ன ஜீவா இப்படி கேக்குற? நான் உன்னை பார்க்க தான் போனேன்.
ஏடி சொப்பன சுந்தரி, இந்த ஆபீஸ்க்கு வந்த நாள்ல இருந்து மொத மொத இந்த கேரக்டரை எம்டி அசிங்கப்படுத்துறாரு.
ஆமா என்ன, ஆமா இதுக்கு பின்னாடி என்னவா இருக்கும்?
யாருக்கு தெரியும்? இருந்தாலும் இன்னைக்கு என் பேர வேற சொல்லிவிட்டாரு. உலக அதிசயத்துல இதையும் ஒண்ணு சேர்த்துடலாம் போல. இடி சொப்பன சுந்தரி, இங்க இருந்து நான் உண்டு நம்ம அங்கிட்டு போயிருவோமா? பக்கத்துல நின்னோம் இதுங்க சண்டையில நம்மள பலிகாடு ஆக்கிருவாங்க.
ஐயோ ஆமாட்டி, வா வா போயிருவோம்.
சரி ஜீவா, அதெல்லாம் இருக்கட்டும். எப்பவுமே நீ கேபின்ல தானே இருப்ப, அன்வான்டடா வெளியே வந்து நிக்க மாட்ட. இன்னைக்கு என்ன அன்வான்டடா வெளியே வந்து நிக்கிற?
அது வந்து சிவானி, எனக்கு என்னன்னு தெரியல, இப்ப 2-3 நாளா வெளியே வந்து நிக்கணும்னு தோணுது, அதனால நான் வந்து நிக்கிறேன்.
அதான் ஜீவா, ஏன் வெளியில நிக்கணும்னு தோணுது?
ஏன் சிவானி, எனக்கு தோணக்கூடாதா? நான் எதுவுமே சொந்தமா யோசிக்க கூடாதா? அப்படி யோசிச்சா வேற ஏதாவது கண்டுபிடிச்சிருவேன் பயமா இருக்குதா?
என்ன ஜீவா, என்ன பேசுற நீ? எனக்கு என்ன பயம் ஜீவா?
இல்ல சிவானி, டைலாக் நல்லா இருக்குல்ல, அதனாலதான் சொல்லி பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல. தம்பி, என்னடா தம்பி மச்சினிச்சு வந்திருக்காங்க, நிக்க வச்சு பேசிட்டு இருக்க? அண்ணா அது வேற ஒண்ணும் இல்ல, என்ன தேடி ரொம்ப அலைஞ்சிட்டா போல, அதான் ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்கா. நானும் உட்கார சொல்லலாம்னு தான் நினைச்சேன். அதுக்கு முன்னாடி உங்க மச்சினிச்சு சில கேள்வி எல்லாம் கேக்குறா, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். ச்சே, என் தம்பி தெளிஞ்சிட்டானே, பதில் நல்லா தெளிவா சொல்றானே. அப்புறம் மச்சினிச்சி எப்படி இருக்கீங்க? நானே ஒரு முக்கியமான விஷயமா தான் வெளியே வந்தேன். நல்ல வேலை நீங்களும் இங்கே இருக்கீங்க. சரி, முக்கியமான விஷயத்த பேசிடலாமா? ஒர்க் பண்ற எல்லாருமே கொஞ்சம் வந்து நிக்கிறீங்களா? ஒரு முக்கியமான அறிவிப்பு.
என்ன முக்கியமான விஷயம்? ஏ ஸ்வேதா.
என்னவ?
ஆமா, என்னாச்சு? ஏதோ எம்டி முக்கியமான விஷயம் சொல்றாரு.
அதான் எம்டி முக்கியமான விஷயம் சொல்றாருல, கொஞ்சம் இரு, அவரே சொல்லுவாரு.
எல்லாரும் வந்தாச்சா? சொல்லிடலாமா? அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அந்த முக்கியமான விஷயம் எதுன்னு நான் சொல்றேன். அண்ணன் நீ என்ன சொல்ல வரேன்னு நல்லா தெரியுது, அதை நீ சொன்னா நல்லா இருக்காது, அதனால நானே சொல்றேன். என்ன பிரியா, ஜீவா ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டான் போல.
அதான் சார் எனக்கும் தெரியல, என்ன சொல்ல போறாரு
தெரியலையே. என்ன சிவானி, சொல்லிடலாமா?
என்னத்த சொல்லி கிழிக்க போறான், அதை நம்ம கிட்ட வேற கேட்கான்.
எல்லாரும் கவனிங்க, நாளைக்கு எல்லாரும் எங்க வீட்டுக்கு மறக்காம வந்துருங்க. நாளைக்கு எங்க வீட்டுல எங்க அண்ணனுக்கும் அண்ணிக்கும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன். எங்க அண்ணன் அண்ணி மேரேஜ பெருசா பண்ண முடியல, அதனால தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை நல்லா பெருசா பண்ணலாம்னு இருக்கோம். அதனால ஒர்க் பண்ற எல்லாருமே எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க.
இவனுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு, அண்ணி பண்ணின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்கான். முதல்ல இவன் யாரை கேட்டு அண்ணின்லாம் கூப்பிடுறான்?
என்ன அண்ணன் என்ன அண்ணி, நான் கரெக்டா சொன்னேனா?
100% கரெக்டா சொன்னீங்க குழந்தனாரே. என்ன ஒண்ணுமே சரியில்லை. ஐயையோ, இருக்கிறது 4 முடி, அதுவும் பிச்சுக்கும் போலயே.
அப்புறம் சிவானி, எங்க அண்ணனுக்கும் உங்க அக்காவுக்கும் தான் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனு. நீ வரலன்னா நாங்க எல்லாரும் தான் சொல்லியிருப்போம். இப்போ நீயும் வந்துட்ட, உன் வாயால ஒரு தடவை எங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் எல்லாரும் முன்னாடி சொல்லிடுறேன். டேய் மித்ரன், என்னடா உன் தம்பி அநியாயத்துக்கு நல்லவனா மாறிட்டான், எப்படா மாறினா? விடு மச்சான், இப்படியாவது திருந்திட்டு போறான். சரி திருந்துட்டோம், அது நல்லதுதான். இருந்தாலும் பொண்டாட்டி வாயால கூப்பிட சொல்றானடா, அவ கூப்பிடுவாளா? டேய், இவ பேசுற பேச்ச பார்த்தா அவ பொண்டாட்டி ஆவாளானே எனக்கு டவுட்டா தான் இருக்கு மச்சான். அடப்பாவி, என்ன சிவானி அப்படியே நின்னுட்டு இருக்க? கூப்பிடு. உங்க அக்காவுக்கும் உங்க மாமாவுக்கும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் கூப்பிடு.
அதான் நீ தான் கூப்பிட்டால, பின்ன எதுக்கு என்ன கூப்பிட சொல்ற? நான்லாம் கூப்பிட மாட்டேன்.
ஐயோ சிவானி, இந்த இடத்துல கூப்பிடணும், கூப்பிட்டாதான் நம்மள நல்லவங்க நம்புவாங்க. நீ வேற நல்லவளாவ ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்க, அதனால கூப்பிடு.
நான் ஏன் ஜீவா நல்லவளாக ட்ரை பண்ணணும்? நான் நல்லவதான்.
அதான் அந்த பேரை நிலைக்க வைக்கிறதுக்கு தான் கூப்பிட சொல்றேன் சிவானி, கூப்பிடு.
ஜீவா, நீ லிமிட்ட மீறி போய்கிட்டு இருக்க.
இப்ப மட்டும் நீ கூப்பிடல, லிமிட்ட மீறி போற மாதிரி தான் இருக்கும். கூப்பிடு.
எல்லாம் என் தலை எழுத்து. எல்லாரும் வந்துருங்க, தாலி பிரிச்சு கூக்குற ஃபங்க்ஷனு.
யாருக்கு? யாருக்குமா தாலி பிரிச்சு கோக்க போறாங்க?
எங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும்.
Thank you தங்கச்சி. பிசாசு மூஞ்சிய பாவம் மாதிரி வச்சுக்கிட்டு மொத்த பேரையும் கைக்குள்ள போட்டுக்கிறா.
யாரு கைக்குள்ள போடுறாங்க, யார் கல்ல தூக்கி தலையில போடுறாங்கன்னு தெரியவே மாட்டுது. கைக்குள்ள போட்டவங்க கூட சொல்ற உண்மையை என்னால தாங்க முடியும். ஆனா தலையில கல்ல போட்டவங்க தான் ஒரடியா கொண்டு வாங்களோன்னு பயமா இருக்கு.
டேய் தம்பி, ஒரே வழியா ஒரே எபிசோட்ல முடிச்சு விட்றாத. ஏன்னா கதை இன்னும் நிறைய இருக்கு, அதனால வெயிட் பண்ணுடா.
வெயிட் பண்ண தானே செய்யணும்னா பொறுமையா வெயிட் பண்ணிடலாம், அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.